திருச்செந்தூர் அருகே கிணற்றுக்குள் பல மணி நேரம் உயிருக்கு போராடிய பசுமாட்டை தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரை அடுத்த நடுநாலை மூலைக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி பால்துரை. இவர் 20க்கும் மேற்பட்ட மாடுகளை வைத்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். மாடுகளை அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் இரவு நேரத்தில் மேய்ச்சலுக்கு விடுவதை வழக்கமாக கொண்டிருந்த பால்துரை அதிகாலை 4 மணிக்கு பால் கறப்பதற்காக மாடுகளை தோட்டத்தில் இருந்து வெளியேற்றியுள்ளார். இதில் ஒரு மாடு மட்டும் காணாததால் அவர் தோட்டம் முழுவதும் தேடியுள்ளார். அப்போது தோட்டத்தில் இருந்த தரைமட்ட கிணற்றுக்குள் விழுந்த மாடு ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த திருச்செந்தூர் தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி கிணற்றில் இருந்து மாட்டை பத்திரமாக மீட்டனர். கிணற்றுக்குள் விழுந்த மாட்டினை உடனடியாக மீட்டுக் கொடுத்த தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு கிராம மக்களும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டு தெரிவித்தனர்.